இருக்குது. இதை நம்ம ஆல்ரெடி பெரிய கூண்டுலேருந்து பிரித்து போட்டோம். இந்த பெரிய கூண்டுலேருந்து பிரித்து போட்டோம். இது ஒரு இது ஒரு குட்டி வச்சுருந்தது. அந்த குட்டி தான் அந்த லெஃப்டில் இருக்கிற பச்சை கிளி. லெஃப்ட் சைடு இருக்குல்ல அந்த பச்சை கிளி. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கிடையாது, இந்த ரெண்டு பெருசு. அந்த கடைசியில் இருக்கு பாருங்க, அந்த குட்டி தான் இந்த பேர்டோட குட்டி. அந்த இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணுது, இப்போ முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. முட்டை போட ஆரம்பிச்சிருச்சுன்னு போய் மறைச்சிச்சு பார்த்தீங்களா, அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஆறு முட்டை போட்டிருக்குது. அதனால் அதை வந்து நாங்கள் அந்த குருவி குட்டி குருவி எடுத்து தனியாக விட்டுட்டோம். தெரியுதுங்களா? இவங்க நல்லா பயப்படுறாங்க. இப்போ தான் சாப்பாடு வச்சேன், தண்ணி வைக்கணும். இது அழகாக இருக்குதுங்களா? இப்படி நம்ம அந்த பக்கம் போகலாம். இங்கே மேலே இருக்கிற ரெண்டு குருவி ஆல்ரெடி முட்டை போட்டு அடகாத்து வச்சுருந்தது. அதுங்க போட்ட குட்டீஸ் தான் இந்த ரெண்டு குட்டீஸும். எப்படி அழகாக இருக்கா அந்த குட்டீஸ் ரெண்டும்? பாருங்க, சாப்பிட்றாங்க. அவங்க இவ்வளோ நேரம் கையில் பிடிச்சி வச்சுருந்தேன், நல்லா கையில் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் அந்த மூணாவது அந்த மூணாவது உட்காந்துருக்க பச்சைக்கிளி இதோட குட்டி, நம்ம ஆல்ரெடி காட்டுறோம் இல்லையா, அதோட குட்டி. அதை போய் ஒன்று சேர்ந்துச்சுங்க. சூப்பராக இருக்கா? இந்த குட்டீஸ் எல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போ கையை விட்டா எல்லாம் கத்தும் பாருங்கள், கபா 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 கபான்னு கத்தும். பார்த்தீங்களா, அழகாக உட்காந்துருக்கா ஜோடி கிளி. ஒன்று நல்லா கபா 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 கபான்னு கத்துங்க, கத்தலை பறக்குது. ம் பாருங்க, அங்கே மூணு போய் ஜோடியாக ஃப்ரெண்ட்ஸாக உட்காந்துச்சுங்க, ஜாலியாக அழகாக இருக்குதுங்களா? இந்த குருவி கூண்டு நாங்களாக வளர்த்தோம். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு குருவி அதுவாக கூடு கட்டி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது எங்கன்னு இப்போ பார்க்கலாம். பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். Hello, hi. அது முட்டை பொரிச்சிருக்கா குஞ்சு பொரிச்சிருக்கான்னு போய் பார்ப்போம். யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. அம்மாடியோ. இப்படியே போகலாம். துணி காய போகிற இடத்துல அது மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். போயிட்டு ஏறி காட்டுறேன். பிடிக்கிறதுக்கு ஒன்றும் வாவா இல்லையே. ஹலோ, லைனில் இருங்க. அங்கே பாருங்கள் குருவி. ஆ, பறந்து போச்சுங்க. குருவி வந்து உள்ளே இருக்குது.
இல்லை முட்டை வச்சிருக்கு தெரியுதுங்களா? கூடு கட்டி உட்காந்துருக்குது. சாரி, நான் போய் இப்போ கழிச்சு விட்டுட்டேன். குருவி போச்சுங்க, பறந்து போச்சு. அதுக்குள்ளே உட்காந்துருந்தது. அது வீடியோ எடுக்கலை. நம்ம ஏஞ்சி சத்தம் கேட்டு ஓடி போச்சு. இதுதான் நம்மளோட குருவிஸ் லவ் பேர்ட்ஸ். எப்படி இதுக்கு வைக்கிற சாப்பாடை அதுவும் சாப்பிடுது, அது கொஞ்சம் ஆனால் சாப்பிட மாட்டாங்க சம்டைம்ஸ். ஓகேங்களா? யார் பார்த்துட்ருக்கீங்க? யாராவது கமெண்ட் பண்ணுங்கள் யாருன்னு. இங்கே பாருங்க பேர்ட்ஸ் குட்டீஸ். இதை விற்கலாமா என்னன்னு தெரியல. யாராவது வாங்குவாங்களா? யாராவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸ் தூங்குது பார்த்தீங்களா? ஒன்றா ஜோடியா. இது பார்த்தீங்களா? இங்கே ஒரு மூணு குருவி உட்காந்துருக்குது. லெஃப்டில் உட்காந்துருக்க ரெண்டும் ஜோடி, அந்த அந்த பக்கம் இருக்கிறது குட்டீஸ். ம் இது நீங்கள் பாருங்களேன், அது எப்படி தூங்குதுன்னு மட்டும் பாருங்களேன். ஜோடி அப்படி போஸ்ட் கொடுத்து உட்காந்துருக்கு பாருங்கள். ம் இது ஒன்று ஃபோனை பார்த்தாலே கத்த ஆரம்பிச்சிருது, ஓடுது. இதுங்க முட்டை போட ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. ம் எப்படி எல்லோரும் அதுக்கு ஒரு ப்ளூ ஆர்டினை கமெண்ட் பண்ணுங்கள் அந்த ப்ளூ பேர்டுக்காக. இதே மாதிரி ஒரு ப்ளூ பேர்டு ஆல்ரெடி இருந்தது, ஆனால் அது இறந்துருச்சு. அதை வச்சு என் பையன் விளையாடிட்டு இருந்தான். இப்போ இதுங்களை வச்சு விளையாடிட்டு இருக்கான். அங்கே பாருங்கள், ஏதோ சொல்லுது பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் அது ஹாய் சொல்லுது, நீங்களும் ஹாய் சொல்லுங்கள். எல்லோரும் நீங்கள் பார்த்து போஸ்ட் கொடுங்க, ஹலோ சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். ஹலோ. இது அழகாக தலையெல்லாம் பின்னி விடுங்க. ஐ மீன் தலையை நோண்டி விடும், சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. அவ்வளோ அன்பாக லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஒன்றுக்கு ஒன்று துணையாறுதலாக இருக்கும். காலங்காலத்தில் இதுங்க மட்டும் சேட்டை தான் தாங்காது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கடிச்சு பாருங்க. அதேமாதிரி சே சத்தம் போடுது, டிஸ்டர்ப் பண்ணுது. அது ஒன்று ஒன்றுக்கு சொரிஞ்சு விட்டுட்டு இருந்ததுங்க. தூங்குது பார்த்தீங்களா? பேர்ட்ஸ் தூங்கி பார்த்துருக்கீங்களா?
இதுதாங்க அந்த குட்டி குருவி, பெருசாகிடுச்சு. பார்க்குது பாருங்கள். ஹாய், ஹலோ சொல்லுங்கள், எல்லாருக்கும் ஹலோ சொல்லுங்கள். பின்னாடி இருக்க ரெண்டு தான் பேரண்ட்டு. இது சிங்கிள் குட்டியாக இருந்தது, நல்லா வளர்ந்துருச்சு, நல்லா பறக்குது. இது அன்றைக்கி பறக்க விட்டுலாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரூம்குள்ளேயே பறந்துச்சு. இது பார்த்தீங்களா, குட்டிஸ் ரெண்டும் ஜாலியாக இருக்குது. அது ஆக்சுவலாக அந்த பானை மேலே தாங்க இருந்தது, ஆனால் இறங்கி வந்துடுச்சுங்க. அதனால் அதனால பானைக்குள்ளே போக முடியலையா என்னன்னு தெரியல, இல்லை அதோட அம்மா இறக்கி விட்டுச்சான்னு தெரியல. பறக்க சொல்லிக் கொடுக்கணும், இனிமேல் தான் சொல்லிக் கொடுக்கணும். அது அதுங்க ஆனால் பறக்க ட்ரை பண்ணுது, பறக்க முடியல. அங்கே பாருங்கள், சாப்பிடுது பாருங்கள் எப்படி அழகா. அது தெனை, அதை உடச்சி உடச்சி சாப்பிடும். பெருசு கூட ஊட்டி விடுங்க சம்டைம்ஸ், பார்த்துருக்கேன். சத்தம் கேட்குது, அது கடிக்கிற சத்தம். இங்கே பாருங்கள், அதெல்லாம் நிற்க முடியல, உட்காந்து படுத்துக்கிட்டே திங்குது பாருங்கள். இப்படி தின்னு தின்னு தான் எல்லாத்தையும் கீழே கொட்டி விடுதுங்க. இல்லை ஏதோ சொல்லிக்குது பாருங்க. சுத்தம் பண்ணுறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்குதுங்க. இதுதான் அந்த பச்சை குட்டியோட அம்மா அப்பா. ஒன்று அம்மா, ஒன்று அப்பா. இது அம்மா அப்பான்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். அடிக்கடி இந்த குருவிங்களோட லைவ் போடுறது என் பையன் தான் போடுவான். இன்றைக்கி நான் போடுறேன். பாருங்க, அந்த குருவியை இன்னொரு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதுவாக வந்து கூடு கட்டின குருவியை அதுவும் முட்டை போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். முட்டை போட ஆரம்பிச்சிடும், அதுக்கு தான் வந்துருக்குது. ஓகேவா? எல்லோரும் கமெண்டில் ப்ளூ ஆர்டிஎம் போடுங்க.
சரி, இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வைக்கட்டுமா? வைக்கிறேன். கட் பண்ணிக்கலாமா? பாய் சொல்லுங்கள் குட்டீஸ். பாய் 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 சொல்லுங்கள் எல்லாருக்கும். பாய் பாருங்க, பாய் சொல்லுங்கள். Bye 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 tell bye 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 போலியே. Say bye to everyone. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி சொல்லுங்கள். பாருங்க, அது பாட்டு படுத்துக்கிட்டே திங்குது பாருங்க. அதை பிடிச்சி பானையில் போட்டுருவா, ரொம்ப சாப்பிடுது. ம் நீ என்ன படுத்துக்கிட்டே சாப்பிட்ற? போதும் போ போ உள்ளே போ, உள்ளே போட்டுவிட்டேன். உள்ளே போடா ராசா. ம் போ உள்ளே போ, உள்ளே போய் படுத்து. ம் கம்முன்னு இருங்க அங்கே. சரி, என்ன திரும்ப ரைஸ் ஆகுது, வியூஸ் அதிகமாகுது. இங்கே ரெண்டு இருக்கா, இங்கே மூணு இருக்கா, அந்த பானைக்குள்ள ரெண்டு விட்டுட்டேன்னா அவ்வளோதான் இங்கே இருக்க குட்டீஸ். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழில் தேடல். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி காத்துருங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யாராவது அதை கமெண்ட் பண்ணுறீங்களா? ஓகே, நன்றி, பாய்ன்னு. இல்லை அந்த பக்கம் அன்பளிப்பு இருக்கும், அதை வாங்கி கொடுங்க. இந்த குருவிக்கெல்லாம் தீனி வாங்கி வைக்கணும்ல. ம் இது ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தீனி தேவைப்படுது. ம் இது திங்கிறது பாதி, கீழே கொட்டுறது தான் நிறைய. இங்கே பாருங்கள் எவ்வளோ கொட்டி வச்சுருக்கு பாருங்கள். சரி, பாய் பாய் பாய்.